நிறுவன ரீதியாக அல்லது கம்பெனிகள் மூலமாக பாலியல் தொழில் பெண்களை வேலைக்கு அமர்த்தி அந்த தொழிலை முன்னெடுத்து வரும் நாடுகளில் ஒன்று பெல்ஜியம். ஆனால் இந்த நிறுவனங்கள் தமது ஊழியர்களை சரியாக நடத்துவதில்லை என்ற முறைப்பாடுகள் எழுந்துள்ளதை அடுத்து பெல்ஜியம் புதிய விதிமுறைகளை அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய சட்டத்தின்படி பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு உத்தியோகபூர்வமான தொழில் ஒப்பந்தம், உரிய விடுமுறை, பிரசவ கால விடுமுறை, ஓய்வூதியம், சுகாதார காப்புறுதி என ஏனைய துறைகளில் உள்ள ஊழியர்களுக்கான எல்லா சலுகைகளும் உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் ஏனைய தொழில்களைப் போலவே பாலியல் தொழிலும் ஒரு இயல்பான தொழில் என்ற நிலையில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களாக பாலியல் தொழிலாளர்கள் விடுத்து வந்த கோரிக்கை இதன் மூலம் நிறைவேறியுள்ளது. ஜெர்மனி, கிரேக்கம், நெதர்லாந்து, துருக்கி ஆகிய நாடுகளிலும் பாலியல் தொழிலுக்கான அங்கீகாரம் உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.